வைகை அணையிலிருந்து பாசனத்திற்காக கடை மடைக்கும் தண்ணீர் சென்று சேரும் வகையில் நீர் திறக்க வேண்டும் என வலியுறுத்தி விவசாயிகள் பொதுப்பணித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். வைகை அணையிலிருந்து திறக்கப்படும் தண்ணீர் ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்ட பாசனத்திற்காக திறந்துவிடப்படுகிறது. கடந்த செப்டம்பர் 15ஆம் தேதி திறந்துவிடப்பட்ட தண்ணீர் இன்னும் கடைமடை பகுதிக்கு சென்று சேரவில்லை என விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே மேலதிகமாக தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என வலியுறுத்தி மதுரை பொதுப்பணித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். மேலும் செயற்பொறியாளரை சந்தித்து அவர்கள் கோரிக்கை மனுவையும் அளித்தனர்.
பெரியாறு ஒருபோக பாசன பகுதிகளுக்கு முறை வைக்காமல் தண்ணீர் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். ஒரு 15 தினங்களுக்கு முறை வைக்காமல் தண்ணீர் வழங்க ஏற்பாடு செய்வதாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உறுதியளித்துள்ளார்கள்.
இதனிடையே மதுரை மாவட்ட பூர்வீக பாசன விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று வைகை அணையிலிருந்து வினாடிக்கு 300 கன அடி தண்ணீர் கூடுதலாக திறக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை மாவட்ட பாசனத்திற்காக 2030 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கூடுதலாக 300 கன அடி நீர் சேர்த்து 2330 கன அடியாக தற்போது திறந்துவிடப்படுகிறது. அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 1331 கன அடியாக உள்ளது. நீர் இருப்பு 721 மில்லியன் கன அடியாக உள்ளது. இதேபோன்று நெல்லை மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக பாபநாசம் அணையிலிருந்து வினாடிக்கு 10,000 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. தற்போது பாபநாசம் அணையின் நீர்மட்டம் 142.2 கன அடியாகவும் மணிமுத்தாறு அணையின் நீர்மட்டம் 104.8 கன அடியாகவும் உள்ளது. சேர்வலாறு அணையின் நீர்மட்டம் 151.15 அடியாக உள்ளது. மூன்று அணைகளும் முழு கொள்ளளவை எட்டியுள்ளதால் அணைகளின் பாதுகாப்பு கருதி பாபநாசம் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளதாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.